ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் டேஸ்டியான soya beans gravy நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த soya beans gravy பார்த்திங்கன்னா idly, sappathi, dosai கூடையெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம நான்வெஜ்ஜெல்லாம் செய்ய முடியாத டைமில் இந்த மாதிரி மீல்மேக்கர் gravy நம்ம செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது எப்படி நம்ம செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியை எடுத்துகிட்டு நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம மீல்மேக்கர் சேர்த்துட்டு இது நல்லா கொதி விட்டுருங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா தண்ணியை புழிஞ்சிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் குருமிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம் மூணும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை ஆனதுக்கப்புறம் பூண்டு நம்ம ஒரு பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். அது கூடவே இஞ்சி ஒரு துண்டு கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். கூட பச்சை மிளகா ரெண்டு எடுத்து அதையும் நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நல்லா வணங்கினதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு நாலு வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு தக்காளி ஒரு ரெண்டு பழம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து அது வணங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். வணங்கினதுக்கப்புறம் ஆற விட்டு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு சூடானதுக்கப்புறம் ஹோல் மசாலாஸ் எல்லாம் சேர்த்து அதையும் ஃப்ரை பண்ணிவிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வணக்கி விட்டுறலாம். இப்போ தக்காளி ஒரு பழம் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்திக்கலாம். இது நல்லா வணங்குறதுக்காக உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. உப்பை சேர்த்துட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம gravy செய்ய போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம குக்கரில் தாளிச்சிருக்கேன். இப்போ நல்லா இது வணங்கினதுக்கப்புறம் மசாலாஸ் எல்லாம் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் அரை ஸ்பூன், கரம் மசாலா தூள் அரை ஸ்பூன், வரமிளகாய் தூள் அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வரமிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா எண்ணெயிலேயே ஃப்ரை ஆகட்டும். எண்ணெயில் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் நம்ம மீல்மேக்கர் சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கோம்ல, அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மசாலா கூட கலந்து விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி வணக்கி விட்டுறலாம். வணங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் தேங்காயை அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் நம்ம கொஞ்சம் சேர்த்திக்கலாம். gravy மாதிரி வேணும் இல்லையா, ஸோ அதுக்காக கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி சேர்த்துட்டு அதோட தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு இப்போ குக்கர் மூடியை வச்சு நம்ம மூடி ஒரு விசில் மட்டும் விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான சோயா பீன்ஸ் குருமா ரெடி ஆயிரும். சீக்கிரம் நம்ம இந்த மாதிரி gravy செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நான் sappathi செஞ்சுருக்கேன். sappathi கூட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளுடைய videos நிறைய பார்க்குறதுக்காக நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.